எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். சேனல் ஒன்ல நாங்க நிறைய விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்றோம். குறிப்பா நாங்க ஆரம்பத்துல இருந்து சொல்லாத கதைகள் அப்படின்னு சொல்லி இந்த பெட்ஸ், உங்களுக்கு விருப்பமான உங்களுடைய பிராணிகளை எப்படி வளர்க்கலாம், அதை எப்படி செலக்ட் பண்ணலாம், அதுவும் வெளிநாடுகளில் இருக்கின்றவர்கள், வேலைகளோடு இருப்பவர்கள் எவ்வாறு அந்த பெட்ஸோடு தங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போகலாம் அப்படின்ற பல விஷயங்களை தந்திருந்தோம். அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா என்னுடைய நண்பர் கேப்டன் ஸ்ரீ, இலங்கையில வந்து மிகவும் பிரபலமான ஒரு வானொலி துறையிலே வந்து இருந்தவர், இங்கிலீஷ் ரேடியோல. அவர் ஒரு நல்ல தமிழ் பேசக்கூடிய ஒரு தமிழர். அவரோடு தான் இப்ப இணைந்து கொண்டு பல தகவல்களை நான் பெற்றுக்கொள்ள போகின்றோம். வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஆசையோட இருக்கிறவங்க அதை ஒழுங்கா வளர்க்கலைன்னா பிரச்சனையை தான் வளர்க்கலாம்.
பிரச்சனையை பெருசா வளர்க்கலாம். அதாவது இல்லாத பிரச்சனை இப்ப இவங்க திரும்ப அதாவது சொல்லுவாங்க வேலியில போன ஓனான்ற கதை வர்ற மாதிரி இது அப்படிதான் வரும். ஏன்னா அவங்களுக்கு அதாவது அப்படி நான் பார்த்தது, அதாவது எனக்கு நிரம்ப ஸ்ரீலங்கன் இந்தியன் கஸ்டமர்ஸ் வருவாங்க. நான் காமனா அவங்கள பார்த்தது வந்து யாருமே எந்த விதமான ஒரு, அதாவது நான் 10 பேர் எடுத்தேன்னா 9 பேருக்கு எந்த விதமான நாலேஜே கிடையாது. அதாவது ஒரு நாயை டிசிப்ளின் பண்றதோ, training, importance of training, importance of basic obedience எதுவுமே தெரியாது. அப்ப கிட்டத்துல கூட ஒரு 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 கஸ்டமர் ஒருத்தர் வருவார், அவருடைய பூர்வீகம் வந்து யாழ்ப்பாணத்துல இருந்தா, நான் கடைசியா அவர்கிட்ட சொல்லிட்டேன், இனிமே தயவு செஞ்சு உங்க நாயை இங்க கொண்டு வராதீங்க. ஏன்னா இது வந்து நீங்க நாய்க்கு செய்யற பாவத்துக்கு மேல நான் வந்து அந்த பாவத்துக்கு உடந்தையா இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா பாவம் அந்த நாய், அந்த நாயை நான் குறை சொல்லவே முடியாது. ஆனா அவங்க எந்த விதமான பழக்க வழக்கத்தையும் கத்துக் கொடுக்காம அதே நேரத்துல நாயை குறை சொல்றதுக்கும் தயாரா இருக்கிறாங்க. அப்ப இது வந்து அந்த நாய்களுடைய குறை வந்து நாயோடைய பிரச்சனையா இல்ல மனிதனுடைய பிரச்சனையா? அதாவது ஒழுங்கான முறையில வழி நடத்தாத காரணத்தினால அந்த நாய் அப்படி இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து அது இந்த ரிசர்ச், ஒரு நாலேஜ் கெயின் பண்ற அந்த அந்த ஆசை தான், நாய் வாங்கணும், நாய் வாங்கணும், வளர்க்கணும். அது சரி, அது ஒரு பக்கம் இருக்கிறப்போ இதை எப்படி வளர்க்கறது? இப்ப நீங்க நாளைக்கு சொன்னீங்கன்னா ஒரு குதிரை வாங்கி வளர்ன்னு சொன்னா, நான் குதிரை வளர்த்ததே இல்லை எனக்கு வாழ்க்கையில. அப்ப நான் போய் எப்படி குதிரை வளர்க்கறதுன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தேவையான நாலேஜ் என்னன்றதை நான் வந்து முதல்ல ஸ்டடி பண்ணி ரிசர்ச் பண்ணணும். இது இல்ல, இது வந்து நிரம்ப பேர்கிட்ட இல்லாதனாலதான் நிரம்ப பிரச்சனைகள் நாய்கள் மூலமா வருது.
ஸோ இப்போ நிறைய பேர் ஒவ்வொரு விதமான பிரீட்ஸோட வர்றாங்க. இப்போ நீங்க சொன்ன மாதிரி அவங்கவுங்க அவங்களுக்கு ஏற்ற இடத்துல அவங்களுக்கு என்ன பிராணி விருப்பம். மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா நம்ம ஆட்கள் வந்து நாய் இல்லாட்டி பூனை நிறைய பேர், சில பேர் கிளி வளர்ப்பாங்க. ஆனா அந்த பாம்பு இதுகளெல்லாம் நம்ம ஆளுக வந்து குறைவு வளர்க்கறது வந்து அது இருக்கு.
ஆமா.
1-2 பேர் விதிவிலக்கா வச்சிருக்கலாம் வந்து. ஸோ இந்த நீங்க சொன்ன அந்த ஓணான் கூட வளர்ப்பாங்க வந்து அந்த டிராகன்.
வளர்ப்பாங்க.
அதெல்லாம் வளர்ப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ, இந்த முக்கியமான பழக்கவழக்கங்களா எத நீங்க வந்து சொல்லிக் குடுக்கணும்னு நினைக்கிறீங்க வந்து? ஒரு ஒரு நாய்க்கு.
அதாவது இப்போ ஒரு நாயின்னு ஒரு எக்ஸாம்பிள், ஒரு நாயின்னு எடுத்தோம்னா முதல் வந்து அந்த நாயை பேர் சொல்லி கூப்பிட்டா அந்த நாய் நம்ம கிட்ட வரணும்.
ம். ம்.
அப்ப சொல்லுவேன், நாய் பேர் ஜீனான்னு சொன்னா ஜீனா ஹியர்னு சொன்னா அந்த நாய் வந்து அந்த பேரை கேட்டுட்டு நம்ம முன்னுக்கு வரணும்.
ம். ம்.
அதுதான் நாங்க பேசிக் ஒபீடியன்ஸ்ல சொல்றது நேம் ரீகால். சரியா? ஒரு நாய் நம்மகிட்ட வருது, அது வந்து சிட்டுன்னு சொன்னா உட்கார தெரிஞ்சிருக்கணும், ஸ்டேன்னு சொன்னா அந்த இடத்துல இருக்க தெரிஞ்சிருக்கணும், நோன்னு சொல்றப்போ ஒரு செய்யற ஒரு பிள்ளைய வந்து உடனே அதை தவிர்த்துட்டு போறதுக்கு தெரிஞ்சிருக்கணும். ரைட்டா? அதே நேரத்துல முக்கியமானது ஒண்ணு, அதாவது நாய்களுடைய உலகத்துல நாங்க பழக்க வேண்டிய முக்கியமானது ஒண்ணு, அவர்களை நடத்தி கொண்டு போறப்ப வாக்கிங். எல்லா நாயை வாக் கூட்டிட்டு போவாங்க. உண்மையா பார்த்தா நாய் தான் மனிதனை வாக் கூட்டிட்டு போகமே ஒழிய மனிதர்கள் வந்து நாயை வாக் கூட்டிட்டு போறது நான் உண்மையா ஆஸ்திரேலியால நம்ம அதாவது நான் எல்லா லோக்கல்ஸையும் பார்த்திருக்கேன், ஒரு 80 to 90% பார்த்தா தட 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 நாய் இழுத்துக்கிட்டு போகும். நாய் எங்கேயோ முன்னுக்கு இருக்கும், இவங்க எங்கேயோ பின்னுக்கு இருப்பாங்க. ரைட்டா? அப்ப இத அப்படி இருக்கக்கூடாது. அது வாக்குன்றது ஒரு ரிச்சுவல், அது ஒரு சம்பிரதாயம். நாய்கள் உலகத்துல ஒரு பெரிய சம்பிரதாயம். அந்த சம்பிரதாயத்துல எப்படி இருக்கணும்னா, நாங்க நடக்கிறப்போ நாய் எங்க பக்கத்துல நடக்கணும். ஸோ நிரம்ப பேருக்கு அந்த பேசிக் ரூல் கூட தெரியாது. How to walk a dog, நாய்களை எப்படி நடக்க வைப்பதுன்னு அந்த நாலேஜ் கூட இல்லை. ஸோ இந்த நாலேஜ் எல்லாம் இருக்கிறப்பதான் ஒரு நல்ல நாயை நம்ம உருவாக்க முடியும். அதாவது பெரிய நாய் வந்து ஸ்டண்ட் காமிச்சு அதெல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. தான் 5 basic commands, name recall, sit, stay, நோன்ற இது, அண்ட் ஹீல். ஹீல்ன்றது ஹீல், வாக், எது வேணாலும் சொல்லலாம். சொல்றப்ப நாய் நம்ம பக்கத்துல நடக்குது பாருங்க, அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனா அது கூட ரொம்ப பேருக்கு அந்த நாலேஜ் இல்லைன்றதுதான் கொஞ்சம் ஒரு கவலையான ஒரு விஷயமா இருக்குது. பாசம் இருக்கணும், எல்லாத்துக்கும் பாசம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல வரல. அதாவது இப்ப பாக்குறவங்க யாரா இருந்தாலும் நான் சொல்லுவேன், நீங்க வந்து உங்க நாயை பராமரிக்கிறதுல நீங்க பாசம் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா ஒரு பிள்ளைய நீங்க பாசத்தோட வளர்த்தா கூட அந்த பிள்ளைக்கு எல்லா விதமான கட்டுப்பாடுகளையும் சொல்லி கொடுப்பீங்க. அப்ப அதே மாதிரி இந்த நாய்களை ஒரு பிள்ளையா நினைக்கிறப்போ அவங்களுக்கு ஏன் அந்த கட்டுப்பாடுகளை சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறன்றதான் இந்த கேள்வி.
சில பேரு நீங்க இப்ப கண்டிப்பா நீங்க உங்க பக்கத்துல பின்னாடி ஒருத்தர் இருக்காருன்னு நெனைக்கிறேன். 2, 3 பேர் இருக்காங்கன்னு நெனைக்கிறேன்.
கோடா ஹியர் பாருங்க, இப்ப கோடா ஹியர்னு ஒண்ணு இதான் இங்க வந்துருச்சு.
என்ன என்ன பேர் என்ன பேரு அவருக்கு?
அவர் பேர் கோடா. இவர் வந்து என்னட்ட வந்தப்போ அப்படி இவர் ஒரு இவருக்கு மற்ற நாய்களோட இருக்க இயலாது.
ம்.
இவர் வந்து ஒரு ரெஸ்கியூல இருந்து வந்தவர் தான். இவர் வந்து கிட்டத்தட்ட எல்லா பல நாய்களோட சண்டை போட்டு கவுன்சில்ல இவரை வந்து யூத்தனைஸ் பண்ற அளவுக்கு வந்துருச்சு. இவருக்கு ஊசி போட்டு இது பண்ற, அதுக்கப்புறம் தான் ரீஹபிலிட்டேஷன் எனக்கு அனுப்பி இன்னைக்கு எல்லா நாய்களோடையும் சந்தோஷமா இருக்காரு. ஸோ இது வந்து அதோட ஃபால்ட் இல்லை. இது வந்து இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள்ல அவருக்கு நடந்த ஒவ்வொரு விடயங்கள்ல ஒழுங்கான ஹேண்ட்லிங் இல்லாம நடந்த விஷயம் தான் இது. ஆனா இப்ப பாருங்க, இது கோடா ஹியர்னு ஒண்ணு இந்த வந்து நிக்குது, எப்படி நிக்கிறாரு.
ம். ம்.
இது இந்த பழக்கம் இருக்கணும்.
ம்ஹ்ம்.
இந்த பேசிக் வந்தோடனே இந்த நாய் சரி ஓரளவுக்கு திருந்திருச்சு.
அப்ப இன்னொரு நாயோட சண்டை போட போறப்ப கூட கோடா நோ ஸ்டாப் அப்படின்னு டக்குன்னு நிறுத்திடும். ஹியர்னு வந்துடும்.
ம்.
அப்ப அந்த ஒரு சண்டையை நான் தவிர்க்கலாம். அப்ப இதுல வந்து நேம் ரீகாலோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்றது நிறைய பேருக்கு தெரிகிறது இல்லை.
ம்.
லக்கியே கம்மிய அப்படின்னுவாங்க. அது லக்கி அது இங்க கேட்டுட்டு அங்க ஓடும். அப்ப வடக்குல ஓடுற நாயை வந்து தெற்குல கூட பிடிக்க முடியாது.
<laughs>
இப்ப இந்த மாதிரி தான் நிரம்ப இடங்கள்ல நடக்கிறது.
ம்.
ஸோ இந்த name recall, sit, stay, no for bad behaviour and walk alongside. இதுதான் 5 பேசிக் கமாண்ட்ஸ். இந்த 5 பேசிக் கமாண்ட் இருக்கிற வரைக்கும் ஒரு நாய் வந்து இது போதும். ஒரு வீட்டுல வளர்க்குற நாய்க்கு இது போதும். இது வந்து போலீஸ்லயோ ஆர்மிலயோ வளர்ற நாய் இல்லை. வீட்டுல இருக்கிறப்போ இந்த 5 கமாண்ட்ஸ் இருந்துச்சுன்னா நல்லா சந்தோஷமா அவங்க வாழ்நாள் பூரா இருக்கலாம்.
அதாவது ஒரு காலத்துல வேட்டைக்கு போற நேரம், மனிதனுக்கு இந்த நாய்கள் அதுகளும் நாய்களும் வந்து அந்த அந்த காலத்துல வந்து வேட்டைக்கு போகும் ஒரே நேரத்துல. மனிதனும் போகும்.
ஆமா,
அதுக்கு பிறகு மனுஷன் வேட்டையாடுற அதே நேரத்துல போயிட்டு மனுஷன் வேட்டையாடுற நேரம், அவனுடைய அந்த உணவுகள வெட்டிட்டு போட்டோம்னா, அதுக்கப்புறம் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்ட் ஒண்ணு வருது. 2 பேருக்கும் இடையில. ஓகே, எனக்கு இவன் ஃபுட் கிடைக்குதுன்ட்டு. அதுக்கு பிறகு அதுகள் வந்து அப்படியே அந்த நாய்களோடயே வந்து மனுஷனோடயே வந்து சேர்ந்து வாழத் தொடங்கி, இப்ப வந்து மனிதர்களே இல்லாம வாழ முடியாதுன்ற ஒரு சூழ்நிலையில தான் நாய்கள் இருக்குது வந்து. சோ அப்படி இருக்கிற இந்த நாய்களுக்கான இந்த பயிற்சிகள், இது ஏன் இந்த மனுஷருக்கு வந்து ஒரு பெட்ட வளர்க்கணுங்கிற ஒரு ஆசை வருது அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்க வந்து முதல்ல?
அதாவது சொல்ல போனா இது பல ஆயிரம், நீங்க கரெக்டா சொன்னீங்க. அதாவது இந்த நாய்களும் மனிதர்களும் கோ எக்ஸிஸ்டன்ஸ்னுவாங்க. இவங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் இருந்து, அதாவது ஒவ்வொருத்தர் இவ, அதாவது நாயோட சப்போர்ட் மனுஷனுக்கு தேவைப்பட்டுச்சு, மனிதனுடைய சப்போர்ட் நாய்க்கு தேவைப்பட்டுச்சு. அப்ப இந்த கோ எக்ஸிஸ்டன்ஸ்ல தான் பல ஆயிரம் ஆண்டுகளாக இந்த வரலாறு போயிருக்கு. ஸோ அதே மாதிரி அந்த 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 வரலாற்றுல ஒரு எக்ஸ்டென்ஷன் தான் இன்னைக்கு நாங்க இருக்கிறது. ஸோ எல்லாத்துக்குமே ஒரு அந்த அந்த ஒரு பிராணி, அதை எல்லாருமே சொல்ல இயலாது, பிராணிகள் மேல அன்பு இருக்கிறவங்க வந்து இந்த நாய் வளர்க்கறது வந்து ஒரு நேச்சுரல் இன்ஸ்டிங் தான். ஏன்னா அது நம்மளோட முன்னோர்கள்கிட்ட இருந்ததுதான் நம்மள்ட்ட இருக்குது. இப்ப கேட்டீங்கன்னா எனக்கு எப்படி இவ்வளவு தூரம் பிராணிகள் மேல இன்ட்ரெஸ்ட்னா, எங்க தாத்தா பாட்டி, அப்புறம் எங்க தாத்தாக்கு முன்னுக்கு இருந்த முப்பாட்டினார் முதற்கொண்டு எல்லாம் வந்து பிராணிகளை வளர்த்தவங்க. இப்ப அதுல இருந்து ஒரு ஈர்ப்பு தான் எனக்கு ஒரு ஈர்ப்பா வந்துச்சு.
ம்.
ஸோ இது வந்து ஒன்றும் அன்யூஷுவல் கிடையாது. இன்னைக்கு உலகத்துல பாத்தீங்கன்னா அடுத்தது it's a companionship. இப்ப நிறைய பேருக்கு இன்னைக்கு உலகம் வந்து பயங்கர ஸ்ட்ரெஸ். அதாவது நம்ம டெக்னாலஜி உலகத்துல தான் வாழ்றோம். இதுல வந்து நேச்சர்னு சொல்லி கொஞ்சம் நம்மளுக்கு இணைகிறது ஒரு பிராணி தான். அது நாயா இருக்கலாம், பூனையா இருக்கலாம், ஒரு எலியாவும் இருக்கலாம், இல்ல ஒரு மீனாவும் இருக்கலாம். ஆனா இது வந்து ஒரு way of merging with nature. ஏன்னா இப்ப பாருங்க, ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு என்ன இருக்குது? ஒரு மரம், செடி, கொடி ஏதாவது இருக்குதா? ஒண்ணுமே இல்லை. ஆனா அதே நேரத்துல வீட்டுல ஒரு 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 செல்ல பிராணி இருந்துச்சுன்னா அது நேச்சர்.
ம். இல்ல,
அப்ப அதை வெளியே கூட்டிட்டு போறப்ப நேச்சரோட மர்ஜ் பண்றோம். ஸோ இது ஒரு ஈர்ப்பு தான். அது என்ன ஒரு செயின் கனெக்ஷன்.
இப்போ நம்மட முன்னோர்கள் வந்து இப்ப விவசாயம், வயல்ல போற நேரம் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அதுகளுக்கெல்லாம் வளர்த்தாங்க. ஆனா இங்க நிறைய ஒரு வியாபார நோக்கத்தோட நிறைய பெட்ஸ் வளர்க்குறாங்க. அதன் மூலமா நிறைய பணம் சம்பாதிக்கிறாங்க. மற்றது பார்த்தீங்கன்னா, அந்த நாய்களுக்குன்னு ஒரு கிளப்ஸ் இருக்கு. அதன் மூலமா அவங்க வீக்கெண்ட்ஸ்ல வந்து அவங்க அதில சேர்ந்துட்டு, அதன் மூலமா அவங்களுடைய ஒரு கொண்டாட்டம் அது அப்படியெல்லாம் இருக்கும் வந்து. ஸோ இத நீங்க எப்படி பார்க்குறீங்க வந்து ஒரு வியாபார நோக்கத்தோட?
இல்ல, உண்மையா சொல்ல போனா இப்ப வந்து இந்த விலங்குகளின் உலகம் வந்து ஒரு கமர்ஷியலைஸ் ஆயிடுச்சு.
ம்.
ஒரு காலத்துல வந்து நாங்க தெருவுல இருந்து ஒரு நாய் எடுத்து வளர்த்திருப்போம். இல்ல எங்கேயோ தேடி கண்டுபிடிச்சு ஒரு இந்த பேப்பர், முன்னெல்லாம் பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட்ல தானே பார்ப்போம். இப்ப எல்லாம் ஆன்லைன்னு போன உடனே இப்ப பாத்தீங்கன்னா பேக்யார்ட் பிரீடர்ஸ் வந்து பயங்கரமா பெருகிட்டாங்க.
ம். ம்.
ஸோ அவங்களுடைய ஒரே ஒரு நோக்கம், எங்கள்கிட்ட ஒரு பேர் நாய் இருக்கு, இது குட்டி போடணும், இந்த குட்டியை வளர்த்து இந்த காசை விற்கணும், இதுல இவ்வளவு வருமானம் தேடணும், ரைட்?
ம்.
அப்ப அதே நேரத்துல அது மட்டும் இல்லை, பிரீடர் வந்து அவன் வந்து நாய்களை பெருக்கிறான். ஆனா டிமாண்ட் இருக்கு, வாங்குறதுக்கு டிமாண்ட் இருக்குது, அப்ப வாங்குறாங்க. அப்ப அதே நேரத்துல பெட் ஷாப்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு 5 ரூபா பொருளை வந்து 50 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இந்த பெட் ஓனர்ஸும் அவங்களுக்கு அந்த பெட்ஸ் மேல இருக்கிற பாசத்துல அந்த காசை கொடுத்து வாங்குறாங்க.
ம்.
ஸோ இது வந்து ஒரு அப்புறம் வந்து பார்த்தா இது ரொம்ப இல்ல, ஒரு வெட்டினரி கிளினிக்கு போனா கூட நாங்க பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போற மாதிரி தான். ஒரு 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 நாய்க்கு வந்து இதுதான் பேசிக் பிரச்சனை தெரிஞ்சா கூட அதுக்கு மேல ஒரு 5 டெஸ்ட் செஞ்சு ஒரு $200 முடிய வேண்டிய விஷயத்த $1000 ஆக்கி கொடுக்கறது இன்னைக்கு ஒரு ரொம்ப கமர்ஷியல் ஆயிடுச்சு. ஏன் கமர்ஷியல் ஆயிருக்குன்னா மக்களும் பாவம் அவங்க வந்து இந்த இப்போ ஒரு கம்பேனியன்ஷிப் தேவை, இப்படி ஒண்ணு இருந்தா எங்களுக்கு மனசுக்கு ஸ்ட்ரெஸ் எல்லாம் குறையுது அப்படின்னு நினைச்சு பிராணிகளை வளர்க்க ஆரம்பிச்சோடனே அந்த மனிதர்களுடைய உண்மையான அந்த அன்பு குணத்தை வந்து இன்னைக்கு கமர்ஷியல் ஆக்கி அதுல அதை காசு பாக்குறாங்க. அது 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 உண்மையா அதை பத்தி பேசுறப்ப வருத்தமா தான் இருக்குது. பட் அதுதான் உண்மை. அது வந்து நம்ம இப்படி நிறுத்துறதுன்றது தெரியாது. இது மக்களுக்கே ஒரு ஒரு என்ன சொல்ற விழிப்புணர்ச்சி வந்து இப்படி வியாபார நோக்கத்துடன் செய்யும் பொழுது நாங்கள் இதற்கு உடந்தையாக இருக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு முடிவு வந்தால்தான் இது நிற்கும். ஆனா இது நிக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை. எங்க பார்த்தாலும் இது வந்து நம்ம வந்து வெளிநாடுகள்னு சொல்றதை விட இந்த நாட்டுல எல்லா நாட்டிலையும் நடக்குது. ஸ்ரீலங்கா, இந்தியா, எங்க போனாலும் இந்த பிரச்சனை இருக்குது. அதாவது ஒரு எல்லாம் ஒரு வியாபாரம். நான் எடுத்தோன்னே இதை வளர்த்து இதுல இருந்து எவ்வளவு நான் காசு பாக்குறது.